18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம் மக்களே, வழக்கம் போல இன்னைக்கும் தர்பார்ல களை கட்டுற மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தை கொண்டு வந்திருக்கோம். தர்பாரை தொடங்கலாமா?
நான் துரோகி இல்லை, துரோகியினுடைய மொத்த உருவமே திரு அண்ணாமலை தான்.
தமிழகத்தில் போலி சரக்குகளும் அதிகரித்து விட்டது, போலி சரண்டர்களும் அதிகரித்து விட்டது.
இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைக்கு முன்னின்று போராடுகிற எல்லாரையும் கொன்னுட்டீங்கன்னா போராட எவனும் வர மாட்டான், நாடு அமைதியாயிரும்.
திருநங்கைகளை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு 50% மேல இருக்கிறவங்க எதிர்மறையான விமர்சனங்களை மட்டும்தான் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா பாருங்க, அப்படிலாம் கிடையாதுங்க, நாங்களும் உழைக்க தயாரா இருக்கிறோம், உழைச்சு சம்பாரிச்சு சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி காரைக்கால ஒரு உணவகத்தை அமைச்சிருக்கிறாங்க. அது செம்ம சீனா மாறி இருக்குது பாருங்க.
உழைப்புல நாங்க யாருக்கும் சளைச்சவங்க இல்லைங்க அப்படிங்கிறத போல காரைக்காலை சேர்ந்த திருநங்கைகள் சிலர் சாலையோர உணவகம் தொடங்கி இருக்கிறது அந்த பகுதி மக்களோட பாராட்ட பெற்றிருக்கு. கல்லூரியில முதுகலை பயிலும் திருநங்கை பிரகிருதி பிரியா உள்ளிட்ட 5 திருநங்கைகள் நாம ஏன் சுயதொழில் தொடங்கக்கூடாது அப்படின்னு யோசிக்க அவங்களுக்கு காமராஜர் தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தோட NSS மாணவர்கள் உதவிக்கரம் நீட்டினாங்க. இந்த நல்ல நிகழ்ச்சியில நாங்க கலந்துகிட்டே ஆகணுமே அப்படின்னு திருநள்ளாறு சட்டமன்ற உறுப்பினர் சிவா, பேராசிரியர் பிரவீன் போன்றோர் கலந்துகிட்டு கடல் உணவு அங்காடியை திறந்து வச்சு திருநங்கைகளை வாழ்த்த கல்லூரி மாணவ மாணவிகள் உணவுப் பொருள்களை வாங்கி ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க.
காரைக்காலில் இருக்க எல்லாரும் நம்மளோட ஃபுட் கோர்ட் வந்து ஒரு தடவையாவது வந்து பாருங்க. எங்களோட ஃபுட்டை டேஸ்ட் பண்ணி பாருங்க. எங்களை அங்கீகரித்த மாதிரி எங்களோட ஃபுட்ஸையும் அங்கீகரிங்க.
திருநங்கைனாலே இழிவா பார்க்கிற சமூகத்துல மாற்றத்தை நோக்கி நகர்ற திருநங்கைகள்ல சிலரா இவங்களும் ஒரு அடியை எடுத்து வச்சிருக்கிறது உண்மையாவே செம்ம சீனா இருக்கு.
தமிழ்நாட்டில் விடுமுறை அப்படின்னாலே கொடைக்கானலை நோக்கி படையெடுத்து போறவங்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வருது. அதுலயும் முக்கியமா எடே சுபாஷ் அந்த டைலாக்குக்கு அப்புறம் இன்னும் அதிகமா படையெடுக்க தொடங்கி இருக்கிறாங்க. மக்கள் ஜாலியா பொழுது கழிச்சிருக்காங்க கொடைக்கானல்ல. ஆமா,
திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற சுற்றுலா தலமான நம்ம கொடைக்கானல்ல தமிழ் பாய்ஸ்களோட உற்சாக சேட்டத்தான் இது.
ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால மலைகளின் இளவரசியான கொடைக்கானல்ல சுற்றுலா பயணிகள் குமியோ குமின்னு குமிஞ்சிட்டாங்க. மோயர் சதுக்கம், குணா குகை, பசுமை பள்ளத்தாக்கு, தூண்பாறை, பைன் காடுகள்னு இயற்கை எழில்கொஞ்சும் இடங்களை மக்கள் ரசிக்க வண்ண மலர்களை பார்த்து ரசிச்சதோட புகைப்படங்களும் எடுத்துக்கிட்டாங்க.
நல்ல மிஸ்டாக இருக்குது. குணா கேவ், பில்லர் ராக், அப்புறமேட்டு பிரையண்ட் பார்க்கில் வந்துட்டு ஹார்ஸ் ரைடிங், போட்டிங் இதெல்லாமே நல்லா இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
மூணாரோட டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஃப்ளவர்ஸு, நல்லா இயற்கையெல்லாம் நல்லா நல்லா இருக்கு. அது மாதிரி நம்மளால கிளவுட்ஸ் எல்லாம் கையிலலாம் டச் பண்ணி பார்க்குற மாதிரி நல்லா இருக்கு.
குதிரை சவாரி, சைக்கிள் சவாரி, படகு சவாரின்னு ஒரே சவாரி மயமாவும் தென்பட்டது. சுற்றுலா பயணிகளை குதூகலப்படுத்த பார்க்கவே பயங்கர சீனாயிடுச்சு. இதே மாதிரி ஒகேனக்கல் காவிரி ஆத்துலையும் படகு சவாரி செஞ்சு களை கட்டிருச்சு போக.
துரோகி நான்லாம் கிடையாதுங்க, அவர் தாங்க துரோகி அப்படின்னு காட்டமா எடப்பாடி பழனிசாமி ஒருத்தருக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். யாரு? வேற யாரும் இல்லைங்க, நம்ம அண்ணன் அண்ணாமலைக்கு தான். அதுக்கு அவர் என்ன பேசினாரு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அவர் என்ன பேசினாருன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வாங்க.
நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற பெயர் வந்து ஒருத்தருக்கு பொருந்தும் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி. நம்பிக்கை துரோகி. அதாவது பிரதமர் அவர்கள் கூட்டிட்டு போய் டெல்லியில பக்கத்திலே உட்கார வைப்பார். ஆனா இங்கே வந்து சுயலாபத்திற்காக இதெல்லாம் பாருங்க, சுயலாபத்திற்காக இதை விட அக்கறை பச்சை, இந்த கரையை விட அந்த கரைக்கு போயிடலாம் அப்படிங்கறக்காக பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கியவர் யார்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு மக்கள் என்ன பாடம் புகட்டுனாங்க? பல இடத்துல டெபாசிட் இலக்கு வச்சாங்க. அதனால் உங்களை அங்கீகாரம் செய்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு என்ன சொன்னீங்க? புறமுதுகுல குத்துனீங்க. அதான் நீங்கள் கொடுத்த பரிசு.
அண்ணா அண்ணாமலை இப்படி சொல்ல, இந்த பக்கம் இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ஜி ஆவோ ஜி பேட்டோ ஜி அப்படின்னு பிரதமர் பக்கத்துல உட்கார வச்சதுக்கே அவருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. அதுக்கு தாங்க இப்படிலாம் பேசுறாரு, அவர் தாங்க பச்சோந்தி அப்படின்னு அட்டாக் பண்ணிருக்க அப்படி. ஆமா,
துரோகி என்று சொல்லியிருக்கிறார். நல்லா சிந்திச்சு பாருங்க. நான் துரோகி இல்லை, துரோகியினுடைய மொத்த உருவமே திரு அண்ணாமலை தான். ஏன்னா அவர் வந்து நான் பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் வந்து துரோகம் சொன்னார். பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் வந்து உண்மைதான். ஆனால் அதற்கு பிறகு நடந்தது என்ன? வேறு அண்ணாவுடைய பிறந்தநாள் விழா வருது. எங்களுடைய கட்சியுடைய பேரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுடைய கட்சியில பேர் அண்ணாவை தான் பொறிச்சிருக்கிறோம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை உருவாக்கின்ற பொழுது பேர் அண்ணாவுடைய கொள்கைகளை அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த அதிமுக தோற்றுவித்தார். அப்படிப்பட்ட எங்களுடைய தலைவர்களை அவதூறாக கீழ்த்தரமாக விமர்சித்தால் நாங்கள் எப்படி பொறுத்துக் கொள்வோம்? பக்கத்துல கோரத்துக்கே உனக்கு இவ்வளவு துடிக்குதே, எங்களை எல்லாம் ஆளாக்கி உங்கள் முன் நிறுத்திய எங்க தலைவர்களை பற்றி பேசினா எங்களுக்கு எப்படி உள்ள குமரல் வரும்? நாங்களும் உணர்ச்சி உள்ள மனிதர்கள் தான், யாருக்கு அடிமை கிடையாது. சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர் கட்சி தலைவருக்கே பொருத்தமில்லாதவர். நாங்கெல்லாம் 50 ஆண்டு காலம் இந்த கட்சியில உழைச்சுதான் அந்த பதவிக்கு வந்திருக்கிறோம். அவர் ஆட்டம் அப்பாயின்மெண்ட் பதவி கிடையாது. கண்ணாடியில் பாருன்னா நீ போய் கண்ணாடியில் பாரு, உன்னுடைய நிலை நீ பார்த்து தெரிஞ்சுக்க. முத ஒரு அரசியல் தலைவர் எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஒவ்வொரு முறை தமிழ்நாட்டில் நடக்கிறப்பெல்லாம் வீரவசனங்கள்லாம் பேசுவாரு, அதுக்கப்புறம் ஒன்னுத்தையும் பண்ண மாட்டார். இப்ப பாருங்க, அவர் தொகுதியிலேயே ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு என்ன சொல்ல போறாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கா. அப்படி ஆமா
முதலமைச்சர் கொளத்தூர் தொகுதியிலேயே இந்த சம்பவம் நடைபெற்று வருவதாக செய்தி வெளியாகியிருக்கின்றன. அவருடைய தொகுதியிலேயே மாநகர பகுதியிலேயே ஒரு தேசிய கட்சியில மாநில தலைவராக இருக்கிற ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது சொன்னால் சட்ட ஒழுங்கு தமிழகத்திலே சந்தி சிரிக்கின்ற சூழ்நிலைத்தான் பார்க்கின்றோம். இந்த விடியா திமுக முதலமைச்சர் எப்பொழுதெல்லாம் ஒரு சம்பவம் நடைபெறுகிறதோ அப்பொழுதெல்லாம் வீரவசனம் பேசுவார், அதோட முடிஞ்சிடும். இன்றைக்கு காவல்துறையை கண்டு யாரும் அச்சப்படுகின்ற ஒரு சூழ்நிலையே இல்லை. சர்வசாதாரண கொலை நடக்குது. கசாப்பு கடைக்காரன் ஆட்டை வெட்டுறது மாதிரி மனித உயிர்களை ரவுடிகள் இன்றைக்கு வெட்டி சாய்க்கின்ற காட்சி திராவிட மாடல் ஆட்சி தான் பார்க்க முடியும்.
தம்பி, ஏழ்மையை ஒழிக்கிறதுனா இங்க இருக்கக்கூடிய ஏழை மக்கள் எல்லாம் கொன்னுட்டா முடிஞ்சு போச்சு, ஏழைகளே இருக்க மாட்டாங்க. போராடுறவங்க எல்லாம் கொன்னுட்டா போராட்டத்துக்கு ஆளே இருக்க மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி நாடு போய்கிட்டு இருக்குது அப்படின்னு ஒருத்தர் ஆவேசமா பொங்கி இருக்கிறாரு. யாரு எதுக்காக அப்படின்றத பாருங்க.
அதாவது தம்பி, இப்ப ஏழ்மையை ஒழிக்கிறது அப்படின்னா தம்பி, ஏழைகளை எல்லாம் கொன்னுட்டா ஏழ்மை ஒழிஞ்சிரும். இப்ப ஈழத்தை பார்த்தா நாடு அமைதியா இருக்கும்பாங்க. சுடுகாடு எப்பவுமே அமைதியா தான் இருக்கும். அமைதி பூங்காவா இருக்கும்னா இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைக்கு முன்னின்று போராடுகிற எல்லாரையும் கொன்னுட்டீங்கன்னா போராட எவனும் வரமாட்டான், நாடு அமைதியாயிரும், அவ்வளவுதான். அதானே. அப்புறம் அமைதி பூங்கால தான் 31 நாள்ல 133 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. சொல்லுங்க. இதுல அவங்க பேசிக்கிறதானே தம்பி. ஆமா, எங்க ஆட்சியில தவறு நடந்துச்சு, சட்டம் ஒழுங்கு தவறு தான் நடந்துருச்சு அப்படிதானே சொல்லணும். ஒரு வார்த்தை இருக்குல்ல, இது வேதனை அளிக்குது, வருத்தம் அளிக்குது, இந்த வார்த்தைகளை போட்டுற வேண்டியதானே. அதான் இருக்கு தமிழ்ல, எடுத்து சொல்லிட்டு போக வேண்டியதானே.
அதாவது முதல்ல ஒரு சம்பவம் நடந்திருக்குது, விசாரணை பண்ணணும். விசாரணைக்கு அப்புறம் தான் அது என்ன ஏது என்ன பின்புலம் இதெல்லாம் தெரிய வரும், முன்விரோதம் இருக்குதா இல்லையான்னு. கொலை நடந்த உடனேயே அரசியல் கொலை இல்லை அப்படின்னு அவசர அவசரமா அதிகாரிகள் பேட்டி கொடுக்குறீங்களே ஏன் அப்படின்னு அக்கா கேட்டிருக்காங்க. ஆமா,
கொலை செய்வது அரசியல் கொலைகள் அதிகரித்திருக்கிறது. இதில் அரசியல் பின்புலம் இல்லை என்று இப்பொழுதே அதிகாரிகள் ஏன் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று நான் கேட்கிறேன். யார் தீர்மானம் செய்வது, யார் தீர்ப்பு கூறுவது? தமிழகத்தில் போலி சரக்குகளும் அதிகரித்து விட்டது, போலி சரண்டர்களும் அதிகரித்து விட்டது. போலி சரக்கு, போலி சரண்டர். ஆக இது உடனே விசாரிக்கப்பட வேண்டும். முதல்வர் இனிமேலும் தூங்குவதில் அர்த்தமில்லை என்பது எனது கருத்து. கள்ளக்குறிச்சிக்கு போக மாட்டோம், இங்க வந்து என்னன்னு கேட்க மாட்டோம். உடனே செயல்ல இறங்குனாரா நான் மத்தவங்க அவங்களே வந்து சரண்டர் ஆயிட்டாங்களாம். இதெல்லாம் ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று.
எங்க என்னங்க பேசுறீங்க? உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு 3 முறை எச்சரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு பொறுப்பான அதிகாரி பேசுற பேச்சாங்க. நீங்க எச்சரிக்கை விட்டதுனால ஒரு வாடகைக்கா போலீஸை எடுத்து பாதுகாப்புக்கு வச்சுப்பாரு? என்னங்க நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அண்ணன் மறுபடியும் கோவப்பட்டிருக்கா. அப்படி
இப்ப எனக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னு ஒருத்தர் சொல்லுது, அவர் கொலை செய்ய திட்டமிடுறாங்கன்னா பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்கா இல்லையா? அவர்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னு அவர் என்ன பண்ணுவாரு? அவர் வாடகைக்கு காவல்துறை, அவர் வாடகைக்கு பாதுகாப்பு வச்சுக்கிடுவாரு எப்படி? அவர்கிட்ட சொல்லிட்டோமுங்க, அவர் கவனக்குறைவா இருந்தார். இதை சொல்றதுக்கு ஒரு காவல்துறை, ஒரு அரசு, ஒரு நிர்வாகம். தம்பி
8 பேரை கைது செஞ்சிருக்காங்க. அவங்க உண்மையான குற்றவாளி.
கைதுன்னு திரும்ப திரும்ப சொல்லாத. கைதா சரணடைஞ்சாங்களா? முதல்ல சரணடைஞ்சாங்களா கைது செஞ்சாங்களா? உண்மையை சொல்லு. கைது செஞ்சாங்கன்னா எங்க வச்சு கைது செஞ்சீங்க? எங்க இருந்தாங்க? எங்க போய் பிடிச்சு எங்க கைது செஞ்சீங்க? அதுக்கான இதா இருக்கா? சரணடைஞ்சாங்கன்னா இதுவரை சொல்லிட்டு இருக்கீங்க. அப்புறம் கைது செஞ்சாங்க கைது செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு.
இந்த முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar இருக்கா அப்படி இல்ல, அதுதாங்க இந்த சிபிசிஐடி போலீசார் 8 மணி நேரத்துக்கு மேல சோதனை பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப நாளாவே இது நடந்துட்டு இருக்கிறப்ப என்ன இதை பத்தி யாருமே அதிமுக பேசவே மாட்டாங்களே அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அண்ணன் பதில் சொல்லியிருக்கிறார். அதாவது பழி வாங்குறதுக்கு ஒரு அளவு வேணாமா, எப்படியாச்சும் அவரை பழி வாங்கணும்னு துடிக்கிறீங்க, பார்த்துக்குங்க, நேரம் எப்பயும் ஒரே மாதிரி இருக்காது, இதே உங்களுக்கும் ரிப்பீட் ஆகும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்க அப்படி. ஆமா,
செஞ்சு பாருங்க, அது ஒரு சிவில் வழக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு ஒரு 100 போலீஸ்காரர் வச்சுக்கிட்டு தேடிட்டு இருக்கிறேன். ஏன் நாட்டில் எவ்வளவு கொலை கொள்ளை நடக்குது, இதுக்கெல்லாம் இந்த பாதுகாப்பு கொடுத்தா இப்படிப்பட்ட சம்பவம் நடக்காதுல்ல. அதுக்கெல்லாம் அந்த அரசாங்கத்துக்கு பணி கிடையாது, நேரம் கிடையாது. அதிமுக பழி வாங்கணும். ஆனா திரு செந்தில் பாலாஜி உள்ள இருக்காரு, அதுக்கு மாற்றா அங்க இருக்கிற எங்களுடைய கழக மாவட்ட செயலாளர் மீது ஏதாவது ஒரு பழி சுமத்தி பெரிய ஏதாவது தவறு செஞ்ச மாதிரி ஊர் பூரா அவரை தேடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தவறு. இது காலத்தின் சக்கரம் சுழலும். இதே நிதி அவர்களுக்கு, இதே கதி அவர்களுக்கு வரும்.
ஆத்திர அவசரத்துக்கு செத்த நேரம் கடையை விட்டு அப்படி போனதும் கிடைச்ச டைம்ல கன்னியாகுமரியில நகைக்கடைக்குள்ள புகுந்த ரெண்டு திருநங்கைகள் நகைகள்லாம் அப்படியே எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. சிசிடிவி காட்சிகளை வச்சு இப்போ திருநங்கைகளை புடிச்சிட்டாங்க. ஆமா, பாருங்க, ஊட்டியில இப்படித்தான் கொஞ்ச நாளா அந்த ரேஷன் கடை பக்கம் போய் அப்படியே இந்த அரிசி பருப்பு சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு ஒரு எட்டு போய் பார்த்துக்கிட்டு இருந்த யானைக அங்கெல்லாம் ஒண்ணுமே இருக்க மாட்டேங்குதுப்பா. இப்படி ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கே போயிடுவான், ஏதாச்சும் சமைச்சு வச்சிருப்போம் அப்படின்னு வீட்டு பக்கம் போயிருக்குது. மக்கள்லாம் பீதி அடைஞ்சிருக்கிறாங்க, பாத்துங்க. கேமரா ரோலு ஆக்ஷனு. அண்ணன் யோகி பாபு அடுத்ததா புதுசா கான்ஸ்டபிள் நந்தன் அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு இருக்கிறாரு. பட பூஜை எல்லாம் திருவண்ணாமலையில நடத்திருக்கிறாங்க பாருங்க.
திரைப்பட பூஜைனா சென்னைக்குள்ள எங்கேயாவது இருக்கும்னு பார்த்தா நம்ம யோகி பாபு நடிக்கும் புதிய படத்தோட பூஜைய படக்குழு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில்ல நடத்தி வித்தியாசம் காட்டியிருக்காங்கப்பா. அறிமுக இயக்குனர் பூபால நடேசன் எழுதி இயக்கும் கான்ஸ்டபிள் நந்தன் என்ற பெயரிடப்பட்ட திரைப்படத்துல நடிகர் யோகி பாபு, ரவி மரியா உள்ளிட்ட பலர் நடிக்கிறாங்க. பிற நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்களோட தேர்வு நடந்துகிட்டு இருக்குன்னு தெரிவிச்சிருக்கிற படக்குழு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில்ல வச்சு படபூஜையை சிம்பிளா சிக்கனமா முடிச்சிட்டாங்க.
நம்ம ஊர்ல எல்லாம் போராட்டம் எப்படி நடக்கும்? திடுதிப்புன்னு வந்து ரோட்ல உட்காந்துப்பாங்க, முழக்கம்லாம் போடுவாங்க, போலீஸ்காரங்க அப்புறம் வருவாங்க, இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும்ல. ஆனா வெளிநாட்டுல பாருங்க, போராட்டம் கூட ஜாலியா இருக்குது போல் இருக்குங்க. ஆமா, இங்க அதாங்க ரெண்டு நாட்டுக்கு நடுவுல போர் ரொம்ப வருஷமா நடந்துகிட்டு இருக்குது, எப்பங்க நிறுத்துவீங்க அப்படின்ற மாதிரி மக்கள் இசைக்கருவிகள்லாம் எட்டு வந்து போராட்டம் பண்ணிருக்கிறாங்க பாருங்க.
வழக்கமா பச்சோந்தி எப்படி இருக்கும்? பச்சோந்தி மாதிரி தானே இருக்கும். ஆனா பாருங்க, தர்மபுரியில வாவ் கியூட்டா இருக்கல்ல அப்படின்னு மேக்கப் போட்ட மாதிரி ஒரு பச்சோந்தி வந்திருக்குதே பாருங்க.
அது எங்கேயோ ஒரு பக்கம் போட்டோம். ஏன்னா ரொம்ப நேரம் சூடுல இருக்குது அது. அது எந்த இடத்துக்கு போய் நிற்குதோ அந்த கலர் மாறிக்குமா?
ஆமா ஆமா ஆமா, அப்படியே கலர் மாறுங்க. ஒரு 3-4 கலர் நீர் தான் அப்படி மாத்தி அந்த கலர்.
பாவம் அது.
கை சரி, நம்ம கை மேலே
T20 உலக கோப்பையில இந்திய அணி ஜெயிச்சதும் மக்கள்லாம் பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. கொண்டாட்ட காட்சிகளை நீங்களும் பார்த்திருப்பீங்க. அதாவது கேம்னா கேம் தாங்க. கேம்ல ஜெயிச்சா கொண்டாடுற நாம தோத்தா என்ன பாடிங்க அப்படின்னு கல்லு தூக்கி எறிகிறது, இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும்ல. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு மக்கள்கிட்டே கேட்டிருக்கோம். அவங்களும் ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. என்ன எதுன்னு பாருங்க.
ஒரு சாதாரண ஒரு ஜாலியான ஒரு விளையாட்டை வரம்பு மீறி நேசிக்கிறது, வரம்பு மீறி எந்த விஷயத்தை நேசித்தாலும் அது பின்விளை வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது, கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது.
என்கரேஜ் பண்ணணும். அடுத்த தடவை வந்து நீங்கள் இப்படி இது பண்ணுங்க அப்படின்ட்டு என்கரேஜ் கொடுத்தா அதையே ஒரு இதாக எடுத்துக்கிட்டு அடுத்த தடவை நல்லா சிறப்பாக விளையாடுவாங்க.
வெற்றி வாய்ப்பு இருந்தால் மக்கள் சந்தோஷமாக பார்ப்பாங்க. கொஞ்சம் தோல்வி அடையிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வெறுப்படையத்தான் செய்யும்.
ஏன்னா தோல்வி அடையணும் தோன்றுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்தே வைக்கவே முடியாது. அடுத்தடி வாழ்க்கையிலையும் சரி விளையாட்டுலையும் சரி எந்த ஒரு இதுலையுமே அப்படிதான்.
அந்தந்த சூழலை பொறுத்து தான் ஒரு வெற்றி வந்து வாய்க்கும். ஏன்னா வெற்றியை கொண்டாடுறதும் தோல்வியை வந்து அது ரொம்ப துவண்டு போய் அந்த வீரர்களை வந்து ஒரு வசைபாடுறதும், ஏன்னா அந்த வீரர்கள் வீட்டில் கல் எறிகிறதும் இதெல்லாம் ஒரு தேவையில்லாத விஷயம்.
தோல்வி தான் வெற்றிக்கான முதற்படி. நம்ம தோத்தாதான் அதுல இருந்து நிறைய கத்துக்க முடியும்.
விளையாட்டுங்கிறது ஒரு பொழுதுபோக்கு, மன நிம்மதிக்காகவும் எல்லாரும் ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியில வர்றதுக்காக தான் இந்த விளையாட்டை நோக்கி போறோம். இதுலயும் நம்ம வந்து மன அழுத்தத்தை கொண்டு வந்து சண்டை பிரச்சனை இது எல்லாமே வேண்டாமே.
வெற்றியை கொண்டாடுற மாதிரி தோல்வியையும் அனுசரிச்சு நடந்து
சும்மா சொல்லலாம் வாயில, இந்த மாதிரி நம்ம போயிருந்தா அடிச்சிருக்கலாம் பண்ணிருக்கலாம் எல்லாமே சொல்லலாம். அது வந்து அவங்களோட இது எப்படின்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
எனவே மக்கள் வந்து விளையாட்டை விளையாட்டை தான் நினைக்கணும். தோத்துட்டாங்கன்னால கேலி கிண்டல்லாம் பண்ணக்கூடாது.
விளையாட்டை விளையாட்டை பாருங்க, ஜெயிக்கும் போது மட்டும் ஏன் கொண்டாடுறீங்க? அது ஒரு நேரம்.
அப்புறம் என்ன, ஜாலியா இருந்தீங்கல்ல? கடையை சாத்திர நேரம் வந்துச்சு பாத்துங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா ஒரு தகவலை சொல்லிடுவோமே அப்படின்னு. ஒன்றும் இல்லை, அதாவது தேசிய உர உற்பத்தி நிறுவனத்துல 164 காலி பணியிடங்களுக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க. வரக்கூடிய 17ஆம் தேதி தான் கடைசி டேட்டு பார்த்துங்க. மறக்காம யாருக்கெல்லாம் தேவையோ அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு தேவை இல்லைனாலும் யாருக்கெல்லாம் அது தேவைப்படுமோ அவங்களுக்கு மறக்காம அதை சொல்லுங்க. மறுபடியும் இதே மாதிரி ஒரு தர்பார்ல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது நான் நந்தா. இது 18 Darbar.
18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.